நாகசக்தி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கம்பி கட்டு வேலை மும்முரமாக நடந்திருக்கு. இன்றைக்கி ஒரே நாளையில் நிறையா பில்லர்களுக்கு கம்பி கட்டியிருக்காங்க. ஐயாட்டே கேட்போம். என்னய்யா எத்தனை பில்லருக்கு கட்டி கட்டியிருக்கு?
இருபத்தி மூணு பில்லர் கட்டிருக்கு.
ஆ
நீ நாளைக்கு தூக்கி ஆஸ் பண்ண போகிறோம்.
ஆ
மேட்டை கீழே இறக்கி பில்லர் தூக்கி ஊண்டி காங்கிரட்டு போடுறதுக்கான ஏற்பாடு பண்ண போகிறோம்.
ம் ஆ
அப்படி ஒரு ரெண்டு மூணு நாளில் காங்கிரட்டு போட்டு மண்ணை இழுத்து மெத்திடுவோம்.
ஆ ஆ
மெத்திட்டு அடுத்து எர்த்து பீம் கட்டுறதுக்கான வேலைக்கு ஏற்பாடாக தயாராகும்.
ம் கம்பி தான் நிறைய கே கேட்பீங்க போல்.
ஆமாம், கம்பி பூரா கம்ப்ளீட்டாக கம்பி
பாதி கம்பி வந்துருச்சுன்னீங்க, மறுபடியும் கம்பி எடுக்கணுன்றீங்க.
பில்லருக்கு தான் இருந்திருக்கு.
ஆ
எர்த்து பீமுக்கு வேணும், மேலே பீமுக்கு வேணும், பர்த்தலுக்கு வேணும்.
ஆ ம் ம்
பர்த்தலுக்கு கொஞ்சம் கம்பி வந்திருக்கு, இன்னும் வரணும், கொஞ்சம் கம்பி வரணும்.
ஆ கொஞ்சம் கொஞ்சம்னா கொஞ்சம் தான் நம்பர் இருக்கும் போலயே.
ஆமாம், ஏழு லட்ச ரூபா கம்பி ரெண்டு லட்சத்துக்கு இறக்கியிருக்கோம்.
ஆ ஆ மொதல் அஞ்சு லட்சம் சொன்னீங்க, இப்போ ஏழு லட்சம் ஆக்கிட்டீங்க.
பின்னாடி அம்மா எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்களே கருவறையை.
கருவறையை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்களா?
கருவறைக்கு முன்னாடி தானே நம்ம கணக்கு போட்டோம் ஐம்பதுக்கு எழுபது.
ஆ
ரெண்டாவது வந்து இருபதுக்கு இருபத்தாறு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டோம்ல.
இருபதுக்கு இருபத்தாறா?
ம்
ஆ அப்படி ஒன்றும் இல்லையே, ஐம்பதுக்கு எழுபது தானே போட்டிருக்கோம்.
பின்னாடி இல்லை எழுபதுக்கு இருபது இல்லையாக்கோ?
ஆமாம், அப்போயே ஐம்பது இருபது.
ஆமாம், ஐம்பதுக்கு எழுபது போட்டோம், ஐம்பதுக்கு இருபது போட்டோம்.
ஆ
இப்போ எழுபதுக்கு இருபது போட்டிருக்கோம். மேலே தூக்கி போடுங்க காங்கிட்டாங்க.
ம் சித்தாள் அம்மாவை வேலைக்கு கூப்பிட்டு வந்திருக்கீங்க. அம்மா ஒரு ஆள் தான் வந்திருக்காங்களா?
ஒரு ஆள்கிட்ட வந்திருக்காங்க,
ஆ அவங்க சோடி இல்லாமல் எப்படி வருவாங்க?
வந்துட்டாங்களே கோயிலுக்குன்னா வந்துட்டாங்க.
ஆ ஆ பரவாயில்ல, கோயிலுக்காக வேலை செஞ்சிட்ருக்காங்க.
ஆமாம்,
இப்படி ஒரு நல்ல தொண்டு உள்ளவங்களை பிடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
வாமா டீ குடிச்சுக்கிடுவா.
சீக்கிரம் மண்ணு மண்ணு ஜல்லி எவ்வளோயா வேணும்? பேசாம.
முப்பது முப்பது யூனிட் கேட்டிருந்தேன் ம மணல், இருபது யூனிட் மெட்டல் கேட்டிருந்தேன்.
ஆ ஆ இப்போ அடிமட்டத்துக்கே அடிமட்டத்துக்கு அது தேவைப்படுதா?
நாலு நாள் தான் மொத்தத்துக்கு கேட்டிருந்தேன்.
ஆ
இப்போ ஓரளவுக்கு இருக்குது, பீம் போடுற மாதிரி இருக்குது.
இப்போ மொத்தம் நாலு யூனிட்டு மண், நாலு யூனிட்டு ஜல்லி தான் இருக்குது.
ஆமாம், எட்டு யூனிட் இல்லையா?
மண் எட்டு யூனிட் இருக்குது.
ஆ,
மண் எட்டு இருக்குது, ஜல்லி நாலு இருக்குது.
நாலு இருக்குது. இந்த எட்டு பீம் போட்டுட்டு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அடிச்சுக்கிடுவோம்.
ஆ சரி சரி.
மொத்தமாக இறக்கி போட்டால் இடத்த காத்துக்கிறோம், வேலை செய்ய முடியாது, செங்கல் கொண்டாந்து இறக்க முடியாது.
ஆ
அதனால் அந்த இருக்கிற சரக்கை தீர்த்துக்கிட்டு அப்படியே அடிச்சுக்கிடுவோம்.
சரி. என்ன டீ சாப்பிட்டீங்களா?
இல்லை, அப்போ தான் வாங்கிட்டு.
கொஞ்சம் கொஞ்சமாக ரெடி ஆகிட்டுருக்கு. முன்னாடி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கம்பி சொன்னார், இப்போ ஏழு லட்ச ரூபாய்க்கு சொல்கிறாரு. இன்னும் எவ்வளோ சொல்கிறாரோ தெரியல. இப்படி தான் கொத்தனார்கள் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க போல். பார்க்கலாம் எல்லாம் அம்மாவோட செயல்.